மனிதன் சுயநலக்காரன். நேசித்தால் கெட்டதை பார்க்க மாட்டான், வெறுத்தால் நல்லதை பார்க்க மாட்டான். ஆணவம் என்பது ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, அழியப்போவது பிள்ளைகளின் எதிர்காலம் மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் நிம்மதியும் தான். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்முடன் இருப்பவைகள் அல்ல, நம்மோடு இருப்பவர்கள்தான். உழைப்பதற்கு நீ தயாராக இருந்தால் கொடுப்பதற்கு இறைவன் தயாராக இருக்கிறான். மதிக்கத் தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. உயரத்திற்கு வந்துவிட்டோம் என்று யாரையும் அலட்சியம் செய்யாதீர்கள். பள்ளமும் பக்கத்தில்தான் இருக்கிறது. நிலைமை எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகில் மரணம் மட்டுமே நேர்மையானது. ஏனென்றால் இதுவரை அது யாரையும் ஏமாற்றியதில்லை. அன்பு கொன்றே அழகு பார்ப்பதில்லை, மாறாக அனைத்தையும் அழகாக்கி பார்க்கிறது. மறக்க முடியாத குற்றங்களை மன்னித்து விடுங்கள், மன்னிக்க முடியாத குற்றங்களை மறந்து விடுங்கள். பணம் இல்லாமல் மனிதனாய் வாழ்ந்து விடலாம், ஆனால் மனிதர்களோடுதான் வாழ முடியாது. ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவன் பிழைக்கத் தெரியாதவன் ஆகிவிட்டான். ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. நன்றி மறந்தவர்களை எண்ணி கவலைப்படாதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், தெய்வம் ஒரு நாளும் மறப்பதில்லை. உண்மையான உறவென்று யாரையும் நம்பிவிடாதே. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது.